பட்டியலினத்தவர் முதல்வராக முடியாது என்பது தேசிய பார்வையில் சொல்லப்பட்டது என விடுதலையின் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் விளக்கம் அளித்திருக்கிறார். அண்ணா சாலையில் கட்சி கொடியேற்ற நிகழ்வுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேசியதாவது: விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாத கும்பல் சமூக ஊடகங்களை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இல்லாத அவதூறுகளை பரப்புகின்றனர். தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இதை எப்படியாவது சிதறடிக்க வேண்டும் என கருதக்கூடியவர்கள் பல வகையிலும் திமுகவையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் குறிவைத்து பேசி வருகின்றனர். எனவே நாம் எச்சரிக்கையில் எச்சரிக்கையாகவும் பொறுப்புணர்வுடன் பொறுப்புணர்வுடனும் தொலைநோக்கு பார்வையோடும் பயணிக்க வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதியை முன்னிறுத்தி அரசியல் செய்யவில்லை என்றாலும் சமூகத்தில் நிலவும் யதார்த்தத்தை சுட்டிக்காட்டும் வகையில் எந்த சூழலிலும் பட்டியல் இனத்தவர் முதல்வராக முடியாது என்று நான் சொன்னேன். அது ஒரு தேசிய பார்வையில் சொல்லப்பட்டது. இது தொடர்பாக விவாதம் கிளம்பியுள்ளது. திமுகவை மனதில் வைத்துத்தான் நான் பேசியதாக கூறுகின்றனர். இதற்கெல்லாம் நாம் எதிர்வினையாற்ற வேண்டிய தேவையில்லை, பொருட்படுத்த தேவையில்லை. சோளிங்கர் அருகே பெருங்காஞ்சி என்ற கிராமத்தில் சாதிய கொலை நடந்திருக்கிறது. இதில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வேண்டும். சாதிய கொலைகளை தடுப்பதற்கான சட்டத்தை மாநில அரசு இயற்ற வேண்டும் என மீண்டும் வலியுறுத்துகிறேன். கடந்த பதினேழாம் தேதி நடைபெற்ற தமிழர் எழுச்சி நாளையொட்டி வைக்கப்பட்ட விளம்பர தட்டிகளை அனுமதியின்றி வைத்ததாக கூறி போலீசார் அவற்றை அப்புறப்படுத்தியுள்ளனர். கொடிக்கம்பங்களை அகற்றியுள்ளனர். நாகப்பட்டினம் அருகே விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் கொடிக்கம்பத்தை தாசில்தார் வந்து பிடுங்கி எறிந்திருக்கிறார். அதிகாரிகளுக்கு எவ்வளவோ வேலை இருக்கின்றன. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் கொடியை அகற்றுவது கடமை என பலர் ஆங்காங்கே சொல்லப்படுவது, செயல்படுவது தமிழக அரசுக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிடம் மட்டுமே அதிகாரிகள் விதிகளை பேசுகின்றனர். கொடியேற்றுவதில் வருவாய்த்துறையினருக்கு எப்போதும் அதிகாரம் வழங்கப்பட்டது என தெரியவில்லை. விசிகேவின் நடவடிக்கையில் அடிக்கடி வருவாய்த்துறையினர் தலையிட்டு கொடிக்கம்பங்களை அறுப்பது போன்றவை செய்வது வேதனை அளிக்கிறது. இது தொடர்பாக முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு செல்ல உள்ளோம். இதையெல்லாம் சகித்து கொண்டுதான் கூட்டணியின் நலன் கருதி தேச நலனுக்காக இணைந்து செயல்பட வேண்டிய தேவை கருதில் கருதி செயல்படுகிறோம். அதிகார வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு எப்போதும் போல் தொல்லை கொடுத்து தருகிறார்கள். அரசியல் அறிவுறுத்துதலின் அரசின் அறிவுறுத்துதலன்றி அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் செயல்படுவதை சுட்டிக்காட்டுவோம். நாணய வெளியீட்டு விழாவை பொறுத்தவரை கூட்டணி கட்சிகளை தாண்டிய நட்புறவு அரசியல் கட்சிகளுக்கு இடையே இருப்பது நல்லது. மேலும் பாஜக இப்போது இறங்குமுகத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் திமுக தற்கொலை முயற்சியில் ஈடுபடாது என்று தொல் திருமாவளவன் அவர்கள் கூறினார்.
தமிழகத்தில் ஆற்று மணலுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதற்கு தீர்வு காண அரசு எந்த முயற்சியும் எடுக்காத நிலையில் தமிழகத்தில் இருந்து அரசியல்வாதிகளின் ஆசையுடன் வெளிமாநிலங்களுக்கு தினமும் ஏழாயிரத்தி ஐநூறு லோடுகள் வரை கனிம வளங்கள் கடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதிமுக ஆட்சியில் விதியை மீறி மணல் அள்ளியதால் ஆற்றில் நீரோட்டம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுவதாக புகார்களும் எழுந்திருந்தது. நீதிமன்றத்தின் கண்டனத்தை தொடர்ந்து ஆற்று மணலுக்கு மாற்றாக ஜல்லி துகள்கள் எம்சாண்ட் அறிமுகம் செய்யப்பட்டது. இதற்கு இதற்காக நானூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி தரப்பட்டது. எம்சாண்ட் கொள்கையும் வெளியிடப்பட்டது. புதிதாக திமுக அரசு பொறுப்பேற்றதும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியதால் அரசுக்கு கடும் நிதி நெருக்கடி ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆற்று மணல் குவாரிகளை திறந்து மணல் விற்பனை செய்ய அரசு முடிவு செய்தது. கனிம வளத்துறை, நீர்வளத்துறை வாயிலாக நூற்றுக்கும் மேற்பட்ட குவாரிகளை செயல்படுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இதில் முப்பத்தி ஏழு குவாரிகளுக்கு மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆணையம் வழங்கியிருக்கிறது. ஆனால் பதினேழு குவாரிகள் மட்டுமே திறக்கப்பட்டு மணல் விற்பனை நடந்தது. மணல் அள்ளி விற்பனை செய்வதற்கான பணிகள் ஒப்பந்த நிறுவனங்கள் வாயிலாக மேற்கொள்ளப்பட்டன. குவாரிகளின் விதியை மீறி மணல் எடுப்பதாகவும் அதன் வாயிலாக நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு சட்டவிரோத பண பரிமாற்றம் நடப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதையடுத்து மணல் குவாரிகளிலும் ஒப்பந்த நிறுவன உரிமையாளர்கள், நீர்வளத்துறை அதிகாரிகளின் வீடுகள், அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறை அதிரடி சோதனையும் நடத்தியது. இதில் பன்னெண்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய், ஆயிரத்தி இருபத்தி நாலு கிராம் தங்கம் உள்ளிட்ட நூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களும் முடக்கப்பட்டன. இந்த முறைகேடு தொடர்பாக வேலூர், அரியலூர், கரூர், திருச்சி, தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர்களிடம் விசாரணையும் நடத்தப்பட்டது. இது தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளது. அமலாக்கத்துறையின் அதிரடியால் பதினேழு குவாரிகள் மூடப்பட்டன. அதன்பின் துவக்கப்பட்ட பத்து குவாரிகள் மட்டுமே தற்போது செயல்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கட்டுமான பணிக்கு ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சாயிரம் லோடு வரை மணல் தேவை. குறைந்த அளவிலான குவாரிகள் இயங்குவதால் ஆற்று மணலுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஆந்திராவில் சொர்ணமுகி, பொன் பெண்ணாறு, பாலாறு உள்ளிட்டவற்றில் இருந்து எடுக்கப்படும் மணல் திருவள்ளூர், வேலூர் மாவட்டங்கள் வழியாக திருட்டுத்தனமாக தமிழகம் எடுத்து வரப்படுகிறது. இந்த மணல் பத்து யூனிட் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் விற்கப்படுகிறது. வரும் அக்டோபரில் வடகிழக்கு பருவமழை காலம் துவங்குகிறது. அதற்குள் காங்கிரீட் உள்ளிட்ட பணிகளை மேற்கொண்டுள்ளதால் கட்டுமான பணிகளை தொடர்ந்து தோய்வின்றி செய்ய முடியும். மணல் கிடைக்காததால் அடுக்குமாடி குடியிருப்புகள், அரசு கட்டடங்கள் மட்டுமின்றி வீடுகளும் கட்டிடப் பணிகளும் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.
இந்திய கட்டுமான வல்லுநர் சங்கத்தின் தென்னக மைய நிர்வாகி எஸ் ராமபிரு கூறியதாவது: கட்டுமான நிறுவனங்கள் எம்சாண்ட் பயன்படுத்த துவங்கியுள்ளன. மேற்கூரை சுவர்கள் உள்ளிட்ட பூச்சி வேலைகளுக்கும் வீடுகளுக்குமான காங்கிரீட் பணிகளுக்கும் ஆற்று மணலை பயன்படுத்த பலரும் விரும்புகின்றனர். தமிழகத்தில் ஆற்று மணல் கிடைப்பது அரிதாகி உள்ளது. அப்படியே மணல் கிடைத்தாலும் ஒரு கனஅடி நூற்றி இருபது ரூபாய் என அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. இதனால் குறித்த காலத்தில் கட்டுமான பணிகளை முடிக்க முடியவில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். தமிழக மணல் எம்சான்ஸ் லாரி உரிமையாளர்கள் ஒருங்கிணைந்த நலக்கூட்டமைப்பு தலைவர் ஆர் பன்னீர்செல்வம் கூறுகையில், கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் நல்ல முறையில் மழை பெய்துள்ள நிலையில் ஆறுகளில் ஆங்காங்கே மணல் திட்டுக்கள் உருவாகியுள்ளன. இதை கருத்தில் வைத்து போதிய எண்ணிக்கையில் மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். கருங்கல் குவாரிகளில் இருந்து எம்சாண்ட் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் எடுப்பது முதல் பல்வேறு முறைகள் முறைகேடுகளும் நடக்கின்றன. முறையான ரசீது இன்றி எம்சாண்ட் விற்பனை செய்வதால் ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு அப்பட்டமாக நடக்கிறது. முறையான அனுமதியின்றி கிரஷர்களில் இருந்து அனுப்பப்படும் எம்சாண்டை பயன்படுத்துவதால் கட்டிடங்கள் தரம் குறைந்து விபத்துக்கள் ஏற்படும் அபாயமும் எழுந்துள்ளது. எனவே உரிமமின்றி செயல்படும் எம்சாண்ட் ஆலைகளை தடுக்க வேண்டும். ஒரு முறை வழங்கப்படும் நடைச்சீட்டை தவறாக பயன்படுத்தி கனிம வளங்கள் அதிக அளவில் எடுத்து செல்லப்படுகிறது. அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் பெயர்களை பயன்படுத்தி தினமும் ஏழாயிரத்தி ஐநூறு லோடுகள் கனிம வளங்கள் எடுத்து செல்லப்படுகிறது. இவை அனைத்தும் வெளி மாநிலங்களுக்கு சட்டவிரோதமாக எடுத்து செல்லப்படுகிறது. இந்த விஷயத்தில் அரசு உரிய கவனம் செலுத்தி கடத்தலை தடுத்ததால் தடுத்தால் அரசுக்கு கூடுதல் வருவாய் கிடைக்கும், மக்களுக்கும் தேவையான அளவுக்கு மணல் கிடைக்கும் என்று இவ்வாறு அதில் கூறப்படுகிறது. கிருஷ்ணகிரியில் இருந்து கர்நாடகாவிற்கு, கன்னியாகுமரியில் இருந்து கேரளாவிற்கும் கனிம வளங்கள் அதிகம் கடத்தப்படுகிறது. ஆந்திராவில் குவாரிகள் முறைப்படி எடுக்கப்படும் மணலை தமிழகத்திற்கு கொண்டு வர அனுமதிக்க வேண்டும். இதுகுறித்து முதல்வருக்கு கடிதம் எழுதியுள்ளோம். இது அரசின் பரிசீலனையில் இருப்பதாக அதிகாரிகள் சொல்லுகிறார்கள்.